அயோத்தி ராமர் கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வருகிற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi அவர்கள் தான் இந்த இனாகிரேஷனுக்கு வந்து இந்த விழாவை வந்து துவங்கி வைக்க போறாரு. இந்த கோவிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா உத்தரப்பிரதேசில் இருக்கிற சரயு ஆற்றங்கரையில தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு, அயோத்தி அப்படிங்கிற ஒரு சிட்டியில். இந்த கோவிலோட வரலாறு பார்த்தோம் அப்படின்னா இந்துக்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கையில் இருக்கிற ஒரு கடவுளான மகாவிஷ்ணு அவர்களுடைய ஏழாவது அவதாரமான ராமர் கடவுளான அவருடைய கோவில் தான் இது. இந்த இடம் வந்து ராம் ஜென்மபூமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராமர் அவர்கள் பிறந்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்த வந்து அயோத்தி ராம் ஜென்மபூமி அப்படின்னு வந்து பல்வேறு பெயர்களை வந்து சொல்லுவாங்க. ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே வந்து ஒரு பெரிய அளவில் நாடு முழுக்க நேஷ்னல் நியூஸாக இருக்கட்டும், இல்லை பெரிய டிபேட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா இந்த AYODHYARAMTEMPLE பற்றி தான் வந்து நிறைய போட்டுட்ருக்காங்க. நம்மளும் வந்து ரீசெண்டாக நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய தமிழ் சினிமாவுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கூட இந்த இனாகிரேஷனுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நாடு முழுக்க இருக்கிற பிரபலங்கள் பல பேரை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அட் the same time இந்த டாபிக் சம்மந்தமாக நிறைய வந்து கான்ட்ரவர்சிஸும் போயிட்டு இருக்கு, நிறைய டிபேட்டும் போயிட்டு இருக்கு நியூஸ் சேனல்ஸ்ல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா South Indian female legendary singer K S Chithra அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வருகிற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராம் டெம்பிள் இனாகிரேஷன் அன்னைக்கு வீடுகளில் அஞ்சு விளக்கை வந்து ஏற்றி வைங்க, அந்த நாளில் வந்து ஒரு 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 நிமிஷம் வந்து ராமருடைய மந்திரம் ராமநாமம் வந்து சொல்லுங்க அப்படின்னு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பல்வேறு தரப்பில் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவும் கிடைச்சிது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு கடுமையான விமர்சனமும் வந்து கிடைச்சிது. அவங்களுடைய உண்மை முகத்தை வந்து நாங்கள் பார்த்துட்டோம், அதே மாதிரி அவங்க யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, அவங்கள வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இருக்கிறவங்க மாதிரியும் அவங்கள வந்து ஒரு இந்துத்துவா எக்ஸ்ட்ரீமிஸ்ட் மாதிரியும் வந்து நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒரு பக்கம் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு கவர்னர் ஆர் என் ரவி அவர்களும் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். ஒரு கோவில் அமையுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு கிராமம் வந்து உருவாகும், அங்கே வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு டெவலப்மெண்ட்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு விமர்சனமும் போயிட்டுருக்கு. ஒரு பெரிய டிபேட்டாக வந்து ஒரு ஹீட் டாப்பிக்காக வந்து இது போயிட்டுருக்கு. ஸோ இப்படி ஒரு ஹீட் டிபேட் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ பொருட்செலவு பண்ணி இவ்வளோ பெரிய கோவிலை வந்து கட்டணுமா, ஏன் ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்து ஒரு கோவிலை கட்ட முடியாதா அப்படின்னு வந்து ஒரு கருத்து வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இவ்வளோ பெரிய மிக்சடு வந்து ஒரு ரிவ்யூஸ் போயிட்டு இருக்கும்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கோவிலுடைய பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் என்னென்ன, இந்த கோவில் அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் இல்லை அடுத்த ஒரு முப்பது வருஷத்தில் இந்தியாவில் எவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ண போகுது, இது இதனால் வந்து என்னென்ன பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வந்து வீடியோ பார்த்துட்டு இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். AYODHYARAMTEMPLE உருவான கதையை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அயோத்தியா பற்றின ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி கிளான்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். இந்த அயோத்தியா அப்படிங்கிற சிட்டி இருந்ததற்கான ஒரு எவிடன்ஸ் அப்படிங்கிறது ஹிந்துயிசமுடைய ஹோலி புக்கான ராமாயணத்தில் இருந்ததாகவும், இந்த இடம் அப்படிங்கிறது ராமர் பிறந்த இடமாகவும் இந்த இடத்த வந்து ராம் ஜென்ம பூமி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில் அவுரங்கசீப் இந்த இடத்துல வந்து பாப்ரி மஸ்ஜித் வந்து கட்டுறாரு. அதாவது பாபர் மசூதியை வந்து கட்டுறாரு. இந்த மசூதி காலப்போக்கில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா டிசம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய கலவரத்தினால இடிக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இந்த கேஸ் வந்து போயிட்டே இருக்குது. ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் இந்த கேஸுக்கு வந்து ஒரு சரியான தீர்ப்பு வழங்கணும் வழங்கணும்னு பார்த்தோம்னா அதுக்கிடையில் வந்து ஒவ்வொரு வாட்டியும் கவர்மெண்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு வழியாக இருபத்தாறு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் மாதத்தில் வந்து இந்த இந்த கேஸ் சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு வருது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த சர்ச்சைக்குரிய இடத்துல ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் அப்படிங்கிறது ramjanmabhoomi க்ஷேத்ரா அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டுக்கும், இன்னொரு பக்கம் இங்கே அயோத்தியிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தண்ணிப்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இஸ்லாமியர்களுக்காக அங்கே வந்து மசூதி கட்டுறதுக்காக அஞ்சு ஏக்கரில் வந்து நிலம் வந்து கொடுக்கறதாகவும் வந்து ஒரு தீர்ப்பு வந்து வ வழங்கப்படுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் இந்த ராம் ஜென்மபூமின்ற இடத்துல ராமர் கோவில் கட்டப்படுவதற்கான பல திட்டங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து தொடங்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு வழியாக டூ தௌசண்ட் நைன்டீனில் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் தந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அயோத்தியில் டெம்பிள் கட்டுறதுக்கான வேலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணாங்க. குறிப்பாக இதில் இதில் வந்து ஆர்எஸ்எஸ் மற்றும் விஸ்வ ஹிந்து பரிஷத் இது மாதிரியான ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்தியா முழுக்க மொத்தமாக ஒரு பெரிய அளவில் ஒரு ஃபண்டு கலெக்ட் பண்ணி டொனேஷன் கலெக்ட் பண்ணாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப காலமாகவே இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அயோத்தியில் ஒரு நாள் வந்து கோவில் கட்டப்படும். அதனால் இந்த டொனேஷன் காஸ்ட் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக இந்தியா முழுக்க பன்னெண்டு புள்ளி ஏழு கோடி பேர்கிட்ட இந்த டொனேஷன் காஸ்ட் அப்படிங்கிறத கலெக்ஷன் பண்ணாங்க ஹிந்து ஃபேமிலிஸ் கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காஸ்ட் அப்படிங்கிறது மொத்தமாக அவங்களுக்கு வந்த ஒரு அமௌண்ட்டு பார்த்தோம்னா three thousand six hundred crore, அதாவது ஒரு சில ரிப்போர்ட்டில் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இனிஷியேட்டிவாக இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த கோவில் வந்து கட்டுறதுக்கு எவ்வளோ ஆச்சு மொத்த டோட்டல் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு கோடி இது வரைக்கும். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இந்தியாவில் ஒரு கோவில் கட்டுறதுக்காக பெரிய அளவில் வந்து ஒரு பட்ஜெட் செலவு பண்ணதுன்னா அது இந்த அயோத்தி ராமர் கோவிலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். டெம்பிளோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய டூரிசம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் வந்து ஃபியூச்சரில் டெவலப் ஆக போகுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் டூரிசம், அதாவது இந்த இடத்த வந்து எப்படி எய்ம் பண்ணி இதை ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஹோலியஸ்ட், அதாவது குளோபல் ஹோலியஸ்ட் பிளேஸாக. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சவுதி அரேபியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெக்கா எப்படி வந்து ஒரு ஹோலியஸ்ட் சைட்டோ அது மாதிரியான ஒரு சைட்டாக தான் இந்தியாவில் வந்து இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி இந்தியாவில் இருக்கிற டூரிசம் அப்படிங்கிறது இன்சைடு இந்தியாவாக இருக்கட்டும் இல்லை அவுட் சைடு இந்தியாவாக இருக்கட்டும் பெரிய அளவில் டூரிசம் அப்படிங்கிறது டெவலப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் Ayodhya master plan twenty thirty one அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா vision Ayodhya twenty forty seven இந்த இந்த பிளான்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி அறுபது ப்ராஜெக்ட்டு ஒரு எண்பதாயிரம் கோடி செலவில் வந்து இதை இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபியூச்சரில் வரப்போகுது. ஸோ இதோட சேர்த்து பன்னெண்டாயிரம் கோடிக்கு வந்து ஒரு பெரிய டவுன்ஷிப் வந்து அயோத்தி அந்த இடத்துல வந்து கிரியேட் ஆக போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா எப்படின்னா ஒரு ரெசிடென்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய பங்களாஸு, ப்ரைவேட் ரெசார்ட்ஸு, இது மாதிரியான ஒரு பெரிய பெரிய டவுன்ஷிப் வந்து அந்த இடத்துல வரப்போகுது. இதோட பட்ஜெட் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி செலவில் வந்து ஃபியூச்சரில் இது வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபியூச்சரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹோலி சைட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அயோத்தியா சிட்டி அப்படிங்கிறது ஒரு அஞ்சு திருப்பதி, அதாவது அஞ்சு திருப்பதி கோவிலை வந்து உள்ளடக்குன மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு இடமா இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபியூச்சரில் வரப்போகிறது. ஆனால் இப்போவே அந்த இடம் எந்த அளவுக்கு டெவலப் ஆச்சு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஓயோ ரூம்ஸோட ஃபவுண்டர் ரித்தேஷ் அகர்வால் என்ன சொன்னாருன்னா, கடந்த ரெண்டு மாசத்துல, அதாவது டிசம்பர் ஜனவரி இந்த மாதங்களில் இந்தியாவில் கோவாக்கு அடுத்தபடியாக ஒரு இடங்கள்ல பெரிய அளவில் ரூம் புக் ஆச்சு, ரூம்ஸ் புக் ஆச்சு அப்படின்னா அது வந்து அயோத்திங்கிற அந்த இடத்துல தான். ஏன்னா அவ்வளோ ஒரு ரூம்ஸ் வந்து ஃபுல்லாகிட்டே இருந்தது அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பங்கஜ் குப்தா அப்படிங்கிற ஒருத்தர், இவர் வந்து பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசில் இருக்கிற, அதாவது அந்த அயோத்தியில் இருக்கிற வியாபார சங்க அந்த தலைவர் மாதிரி ஒரு பொறுப்பில் இருக்காரு. அவர் சொன்னது என்னன்னா, அவருடைய சைல்டுஹுட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அயோத்தியா இந்த டெம்பிள் கிட்ட வந்து ஒரு நூறு இரநூறு பேர் தான் வருவாங்களாம். அதுக்கப்புறம் அவருடைய காலேஜ் டேஸில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து வர ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீனில் பார்த்தோம் அப்படின்னா இருபதாயிரம் பேர் வர ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட ஸ்டேட்டஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுற எண்ணிக்கை அப்படிங்கிறது ஒரு லட்சத்துக்கும் மேலே வந்து இந்த இடத்துக்கு வராங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பார்த்தோம் அப்படின்னா current status of Ayodhya Ram temple அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்கும்போது அங்கே இருக்கிற அங்கே அயோத்தியா டெம்பிள் கிட்ட இருக்கிற சின்ன சின்ன கடைகள்லாம் வாடகை விடுற ஆள் ஒரு ஓனர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் வந்து நான் இங் நாங்கள் இதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து ஐநூறுரூபா தான் கொடுத்துட்டு இருந்தாங்க கடை வாடகையாக. ஆனால் இப்போது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல என்ன ஆச்சுன்னா ஒரு சின்ன கடையாக இருந்தால் கூட மூணாயிரம் ரூபாய் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த இடம் வந்து டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது அந்த இடத்துல இப்போவும் சரி ஃப்யூச்சர்லேயும் இது வந்து பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டே தான் போக போகுது. இப்போ கரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து வளையல் விற்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு டாய் ஷாப் வச்சுருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன சின்ன டீ ஷாப் வச்சுருக்கிறவங்களா கூட இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய அளவில் ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ராம் டெம்பிள் வந்து அங்கே பில்ட் ஆகிறதுனால ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம நெகட்டிவ்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோவில் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற பேரில் நிறைய வந்து டெமாலிஷன் பண்ண இடங்களா இருக்கட்டும், இல்லை ரெனோவேஷன் என்ற பேர்லையா இருக்கட்டும், இல்லை ரோடை வந்து வைடனிங் பண்ணுற இந்த பேரில் இருக்கட்டும், நிறைய பேர் வந்து சிறு கடை வியாபாரிகள்லாம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. சின்ன சின்ன சாப்பாடு கடை வச்சுருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இங்கே வந்து இந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டவங்களாம் நிறைய பேர் பார்த்தோம்னா பக்கத்து ஸ்டேட்டான பீகார், வெஸ்ட் பெங்கால் இதை வந்து நோக்கி வந்து போயிட்டாங்க. அங்கே போய் நம்ம வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு. ஸோ அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து காம்பன்சேஷன் கிடைக்காம அங்கே வந்து சர்வை பண்ண முடியாமல் பக்கத்து ஸ்டேட்டுக்கு வந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வந்து அங்கேயே வந்து இருந்து காம்பன்சேஷன் அமௌண்ட்டை வாங்கிட்டு அவங்க வந்து அங்கே கிடைக்கிற சில ஃபெசிலிட்டிஸ், அங்கே இருக்கிற வியாபார சங்கங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு அஷ்யூ அஷூரன்ஸ் கொடுத்து ஓகே அப்படின்னு சொல்லி சில பேர் அங்கேயும் இருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு நெகட்டிவான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து பக்தர்கள் சொன்னது என்னென்னா, இங்கே வந்து கோவிலிருந்து அங்கே ஃபோனு வந்து லாக் பண்ணி வைக்கிற அந்த ரூமாக இருக்கட்டும், அவங்களோட பேக் திங்ஸ் எல்லாம் லாக் பண்ணி வைக்கிற அந்த லாக்கராக இருக்கட்டும், அது கோவிலேருந்து ரொம்ப தூரமாக இருக்குது. அது அங்கேருந்து கோவிலேருந்து வெளியே போகிறதுக்குள்ளே நாங்கள் இங்கே நிறைய பேர் வந்து ஃப்ளைட் மிஸ் பண்ணுறாங்க, ட்ரெயின் மிஸ் பண்ணுறாங்க, பஸ்ஸஸ் வந்து மிஸ் பண்ணுறாங்க. அதனால் அதை வந்து பக்கத்தில் வரா மாதிரி ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணி சொல்லணும், பண்ணித்தரணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நெகட்டிவாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு பாயிண்ட்னு சொல்லலாம். இது தவிர்த்து வந்து சேலஞ்சிங்கான சில விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இந்த கோவில் சுற்றி பக்கத்தில் என்ன பண்ண போகிறாங்கன்னா தீம் பார்க் வந்து ரெடி பண்ண போகிறாங்க. தீம் பார்க் அப்படின்னா ஒரு சாதாரண என்டர்டெயின்மெண்ட் தீம் பார்க்கோ இல்லை ஒரு வாட்டர் தீம் தீம் பார்க்கோ கிடையாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் தீம் பார்க்கு. இதை வந்து அங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் மியூசியம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அண்டு ராமாயணா பேஸ் பண்ணி ஒரு சின்ன ஃபாரஸ்ட் மாதிரி வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ராம் டெம்பிள் பக்கத்தில் வந்து வரப்போகுது. அதோடு சேர்த்து சானிடேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போ இது ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு லட்சம் பக்தர்கள் வந்து அங்கே வராங்க அப்படின்னா சானிடேஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு பப்ளிக் பப்ளிக் சானிடேஷன் யூஸ் பண்ணும்போது அது வந்து பெரிய அளவில் வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம பிஎம் நரேந்திர modi அவர்களுடைய அந்த ஸ்வச் பாரத் அப்படிங்கிறது எப்படி அந்த இடத்துல வந்து ரோல் பண்ண போகுது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். அயோத்தியா ராம் டெம்பிள் என்னதான் நார்த் இந்தியாவில் இருக்கிற ஒரு சைட்டில் இருந்தாலும் அங்கே வந்து பில்ட் பண்ணாலும் இங்கே தெலுங்கானா கர்நாடகாவிலேருந்து கிரானைட்ஸ் எல்லாம் கொண்டு போய் அங்கே பில்ட் பண்ணது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி தமிழ்நாடு ஆந்திர பிரதேஷ்லேருந்து சாண்ட்ஸ்டோன்ஸ், அதாவது சாண்ட்ஸ்டோன்ஸ் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிளில் வந்து பார்த்துருப்போம். அப்படி கை வைக்கும்போது அப்படியே அந்த அந்த வால் அப்படிங்கிறது அப்படியே சாண்டில் ஸ்டோன் மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் வந்து அங்கே பில்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் டீக் வுட் அங்கே இருக்கிற டோர்ஸு, சில அந்த ஃபர்னிச்சர் அந்த மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா டீக் வுட் வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அது மாதிரி எல்லா ஸ்டேட்டில் இருந்த ஸ்பெசிஃபிக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் அங்கே கொண்டு போய் பில்ட் பண்ணது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இப்போதுலேருந்து ஃப்யூச்சரில் இனி வந்து அயோத்தியா ராம் டெம்பிள் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் வந்து அந்த சைட் வந்து டெவலப் ஆக போகுது. அதுவும் இல்லாமல் ஒரு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோலியஸ்ட் சைட்டாக தான் இருக்க போகுது. இனி ஃப்யூச்சரில் பெரிய அளவில் டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ என்னதான் வந்து டே பை டே வந்து டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது க்ரோ ஆகிட்டே இருந்தாலும் கூட அயோத்தியா ராம் டெம்பிள் நிர்வாகம் அப்படின்னு வரும்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா திருமலா திருப்பதி தேவஸ்தானம்ல அங்கே ஒரு நிர்வாகம் எப்படி வந்து செயல்படுதோ அது மாதிரி அயோத்தியா ராம் டெம்பிள் நிர்வாகம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது மதம் சார்ந்தவங்களாக இருக்கட்டும் இல்லை மதம் சாராமல் இல்லை ஆன்மீகம் சார்ந்தவங்களாக இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து அந்த இடம் எல்லாருக்குமானதாக இருந்தால் நல்லாயிருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படியே ராமர் அப்படிங்கிற கடவுளை வணங்குறவங்க வந்து ஏழைகளும் இருப்பாங்க, பணக்காரங்களும் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு டிஸ்கிரிமினேஷனை வந்து அந்த இடத்துல வந்து ஃபேஸ் பண்ணாத அளவுக்கு ஃப்யூச்சரில் இந்த அயோத்தி ராம் டெம்பிள் நிர்வாகம் அப்படிங்கிறது செயல்பட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இது என்னுடைய ஒரு கருத்தாக இந்த வீடியோவில் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அயோத்தி ராமர் கோவில் பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு கண்டென்ட்டில் வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.